இந்தியாவில் உள்ள டாப் பத்து தூய்மையான நகரங்கள் பட்டியல் இன்று நவ்டோட் இருபத்தி நான்கு வெளியானது. நகரம், மாநிலம், காற்றின் தரக்குறியீடு வகை. ஒன்று ஐஸ்வால், மிசோரம் ஐம்பது நல்லது. இரண்டு பாகல்கோட், கர்நாடகா நாற்பத்தாறு நல்லது. மூன்று சாமராஜன்கர், கர்நாடகா நாற்பத்தி நான்கு நல்லது. நான்கு கவகாத்தி, அசாம் எண்பத்திரண்டு திருப்திகரமானது. ஐந்து கொல்லம், கேரளா அறுபத்தொன்று திருப்திகரமானது. ஆறு நாகோன், அசாம் ஐம்பத்தாறு திருப்திகரமானது. ஏழு ராமநாதபுரம், தமிழகம் அறுபத்தெட்டு திருப்திகரமானது. எட்டு ரிஷிகேஷ், உத்தரகண்ட் எழுபத்தி மூன்று திருப்திகரமானது. ஒன்பது ஸ்ரீநகர், ஜம்மு காஷ்மீர் எண்பது திருப்திகரமானது. பத்து திருச்சூர், கேரளா ஐம்பது திருப்திகரமானது. டெல்லியில் இன்று மிகவும் மாசுபட்ட நகரமாக உள்ளது. காற்றின் தரம் ஆகஸ்ட் முன்னூற்று அறுபத்தாறு மிகவும் மோசமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. காற்று தரக்குறியீடு பூஜ்ஜியம் முதல் எண்பது சிறப்பு, ஐம்பத்தொன்று முதல் நூறு வரை திருப்திகரமானது, நூற்று ஒன்று முதல் இருநூறு வரை மிதமானது, இருநூற்று ஒன்று முதல் முன்னூறு வரை மோசமானது, முன்னூற்று ஒன்று முதல் நானூறு வரை மிகவும் மோசமானது.